அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது ஆவணி மாதம் அமாவாசை அன்று என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த அமாவாசை நாட்களில் சந்திர பகவான் அவர்களின் ஒளிக்கதிர்கள் ஆவிகளுக்கு கிடைக்காது. இந்த ஒளிக்கதிர்களால் தான் அந்த ஆவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கும். அதாவது உணவானது சந்திரனின் ஒளிக்கதிர்களால் ஆவிகளுக்கு கொடுக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஒளிக்கதிரானது அமாவாசை நாட்களில் ஆவிகளுக்கு கிடைக்காது. இதனால் அந்த ஆவிகள் உணவிற்கு திண்டாடும். அவற்றின் உடலில் பசி தாங்க முடியாமல் அவர்களுடைய இரத்த சம்பந்தமான பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்கள் எவரேனும் சொந்த பந்தங்கள் அப்போது யாராவது நம்மை பற்றி நினைக்கிறார்களா, நமக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் ஏதேனும் வைக்கிறார்களா என்று பார்த்து கொண்டு வீட்டு வாசலில் வந்து நிற்கும். இந்த நாள்தான் நீங்கள் அமாவாசை என்று நீங்கள் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. செல்வங்கள் இல்லாத வீடு வாசல் மற்றும் குடும்பம் இல்லாத ஏழைகளுக்கு இந்த அமாவாசையில் திதி என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் உங்களால் முடிந்த அளவு, அதாவது சிறிதளவு அன்னதானம் எவருக்கேனும் ஒருவருக்காவது நீங்கள் செய்ய வேண்டும். சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இருப்பவர்கள் ஒருவேளை எறும்புகளுக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யலாம். மேலும் காகம், நாய், பசு, பூனை போன்ற மற்ற உயிர்களுக்கும் நீங்கள் அன்று அன்னதானம் கொடுக்கலாம். இன்றைய நாட்களில் நமக்கு எவரேனும் தண்ணீர் மற்றும் அன்னதானம் கேட்டு வீட்டிற்கு வந்தால் அவர்களை அப்படியே அனுப்பக்கூடாது. அவர்களுக்கு உங்களால் முடிந்தவரை நீங்கள் அன்னதானம் கொடுக்க வேண்டும். மேலும் இந்த அமாவாசை நாட்களில் கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ மரம் செடி கொடிகளையோ தொடக்கூடாது மற்றும் பறிக்கக்கூடாது. இதற்கு காரணம் என்னவென்றால் சொந்த பந்தங்கள் தொடர்பு இல்லாத அனாதி ஆவிகள் அமாவாசை அன்று மட்டும் இந்த மரம் செடி கொடிகளில் தங்கி அவற்றின் சாரத்தை உணவாக சாப்பிடும். அதன் அமாவாசை என்று இந்த செயல்களை நீங்கள் இந்த செயல்களில் ஈடுபடக்கூடாது. மாதங்களில் வரும் அமாவாசையில் அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் ஆகிய அமாவாசைகளில் நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்க நினைப்பவர்கள் ஏதேனும் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் வற்றிய ஆற்றில் வைத்து கொண்டு தர்ப்பணம் கொடுத்து கொண்டு இருப்பார்கள். இது தவறான செயலாகும். அப்படி நீங்கள் நீர்நிலைக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயும் மற்றும் குலதெய்வ ஆலயங்களிலும் நீங்கள் அந்த தர்ப்பணத்தை கொடுக்கலாம். மேலும் குலதெய்வம் இல்லாதவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம். இந்த அமாவாசை நாட்கள் நீங்கள் தலையில் எண்ணெய் த வைத்து தடவக்கூடாது. மற்ற இடங்களில் நீங்கள் நீராடக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம், நீர்நிலைகளில் நீராடலாம். மேலும் நீங்கள் அந்த கடல் நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து வீட்டில் இருக்கும் அனைத்து திசைகளிலும், அதாவது அக்னி திக்கு, ஈசான திக்கு, குபேரத்திக்கு, வாயு திக்கு போன்ற இடங்களில் தெளித்து வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை எளிமையாக தீர்த்து கொள்ளலாம். மேலும் இந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது. ஏனென்றால் கோலம் என்பது வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வர வேண்டும் என்பதற்காக அந்த வீட்டு வாசலில் கோலம் போடுவார்கள். ஆனால் அமாவாசை நாட்களில் நீங்கள் கோலம் போடுதல் கூடாது. இந்த கோலம் போடும் நிகழ்வானது மங்களகரமான மகிழ்ச்சி பொருந்திய நிகழ்ச்சியாகும். எனவே அமாவாசை நாட்களில் நீங்கள் கோலம் போட்டு இருந்தால் இறந்து போன நம் முன்னோர்கள் இந்த அமாவாசை நாட்களில் வீட்டிற்கு வந்தால் சுப நிகழ்ச்சிகள் ஏதேனும் நடக்கிறதே என்று வருத்தத்துடன் வெளியே கிளம்பி விடுவார்கள். அமாவாசை நாட்கள் நாம் வருத்தப்பட செய்யக்கூடாது அந்த முன்னோர்களை. இது தவறான செயல்களாகும். மறந்தும் கூட இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் கோலம் போடுதல் கூடாது. இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் இல்லாத கணவர் விரதம் இருக்கலாம். ஆனால் அவரின் மனைவியோ விரதம் இருக்கக்கூடாது. வீட்டில் கணவர் உயிருடன் இருந்தால் அந்த மனைவியானவள் இந்த அமாவாசையிலிருந்து சாப்பிடாமல் இருந்து மதியம் வரை இந்த விரதத்தை முடிக்கக்கூடாது. மேலும் இறந்தவர்களுக்கு விரதம் இருக்கும்போது வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. அமாவாசைக்குரிய திதி தர்ப்பணத்தில் காக்கைக்கு சாதம் வைத்து விட்ட பிறகுதான் நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த அமாவாசை நாட்களில் பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். மற்ற கீரைகளை நீங்கள் கொடுக்கக்கூடாது. மேலும் இந்த அமாவாசை நாட்களில் எவரேனும் உணவு இல்லை என்று நம்மிடம் வந்து கேட்பார்கள். அப்பொழுது கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த திதியானது தானம் செய்தால் நமக்கு பாவம் நீங்கும் என்று முன்னோர்கள் ஆசி வழங்கியிருக்கிறார்கள் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. இந்த அமாவாசை நாட்களில் யாரையும் மரியாதை குறைவாக திட்டக்கூடாது. கடும் கோபத்துடன் எந்த ஒரு செயலிலும் செய்யக்கூடாது. மனதார நாம் அந்த முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். இந்த ஆவணி அமாவாசையானது சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமைகளில் வருவதால் நீங்கள் சிவபூஜை செய்துவிட்டு இந்த அமாவாசை விரதத்தை தொடங்கலாம். இந்த அமாவாசை நாளில் இறந்தவர்களுக்கு பிண்டம் வைத்து படைக்க வேண்டும். மேலும் அவர்கள் படத்திற்கு முன்னால் அவர் உயிருடன் இருக்கும்போது என்னென்ன உணவுப் பொருட்களை விரும்பி சாப்பிடுவார்களோ அந்த உணவை மட்டும்தான் அவர்களுக்கு வைத்து படைக்க வேண்டும். மாறாக பணம் இல்லாமல் பற்றாக்குறை காரணமாக ஏதேனும் ஒன்றை வைத்து வழிபடுதல் கூடாது. இது ஒரு தவறான செயலாகும். மேலும் இந்த நாட்களில் பெண்களையோ குழந்தைகளையோ அடிக்கக்கூடாது, கடுமையான சொற்களில் திட்டக்கூடாது. இந்த அமாவாசை நாட்களில் பில்லி சூனியம் ஏவல் செய்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அமாவாசை நாட்கள் மிகவும் புனிதமான நாளாகும். இந்நாளில் நல்ல செயல்கள் செய்வதை ஒரு சிறந்த செயலாகும். மாறாக நீங்கள் இந்த மாதிரியான கெட்ட செயலில் ஈடுபடுவது தவறான செயலாகும். கடவுளின் கூற்றுப்படி எந்த ஒரு செயலுக்கும் தக்க பலன் கிடைக்கும். ஆதலால் நீங்கள் இந்த எண்ணத்திலிருந்து விடுபடுங்கள். சுத்தமான எலுமிச்சம் பழத்தை வைத்து நீங்கள் திருஷ்டி சுற்றி போட வேண்டும். ஏதேனும் ஒரு எலுமிச்சம்பழம் கிடைத்து விட்டதே என்று அதை வைத்து நாம் திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழமானது நன்றாக புதிதாக இருக்க வேண்டும். மாறாக அழுகிய நிலையில் இருக்கும் எலுமிச்சம்பழங்களை எடுத்து அதனை இன்று அமாவாசை நாளன்று இதனை நீங்கள் திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. மேலும் நீங்கள் வாகனங்கள் மற்றும் வீட்டு வா வீட்டு வாசல் போன்றவை வைத்திருந்தால் உங்கள் மீது கண் திருஷ்டி பட்டிருக்கும். இந்த அமாவாசை நாட்கள் நீங்கள் இந்த பூசணிக்காயை சுற்றி அதனை முச்சந்தியில் உடைக்க வேண்டும். மாறாக இன்றைய நாளில் நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.